இன்றைய தினம் இத்தாலியில் மீண்டும் ஒரு சமாதான பேச்சை ஆரம்பிப்பதற்கான முனைப்புகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அல் குதுஸ் பிரிகேட் களத்தில் நின்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை இன்றைக்கு கடுமையாக எதிர்கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவில் யார் யார் எந்தெந்த இடத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்கிறத அவங்க காட்டுவாங்க, நீங்க பார்க்கலாம். உதாரணமாக இது கேமரா ஒன், முதலாவது கேமராவில் அவங்க காட்டுறாங்க. இந்த பகுதிகளில் மூணு பேர், இங்க ரெண்டு பேர், இங்க நாலு பேர் இருக்கிறதா காட்டுறாங்க. இன்னும் அந்த எண்ணிக்கை கூட நீங்க பார்க்கலாம். மஜிதல் ஷம்ஸ் மீது உண்மையில் தாக்குதல் நடத்தியது யார்? தாக்குதல் நடத்தி இருந்தால் ஹெஸ்புல்லாக்கள் ஏன் மறுக்கிறார்கள் என்கிற இரண்டு கேள்விகள் இருக்கிறது. ஹெஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இருநூற்றி தொன்னூற்றி ஐந்தாவது நாளாக காசாவிலும் காசாவை ஒட்டிய பகுதிகளிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் இன்றைக்கும் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் இன்றைக்கு காசாவிலே, அதிலும் குறிப்பாக தெற்கு காசா, சதன் காசாவிலே பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் மேற்கொண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக மருத்துவமனைகள் இலக்கு வைத்து தாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஹான் யூனுஸிலே மருத்துவமனை மீது இலக்கு வைத்து தாக்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் அங்கிருந்த ஹமாஸினுடைய கமாண்டிங் சென்டரை தான் தாக்கி இருக்கிறோம் என்கிற அபத்தமான ஒரு செய்தியை சொல்லி அங்கிருந்த நோயாளிகள் மீதும் அப்பாவிகள் மீதும் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருந்து மக்களை வெளியேறச் சொன்ன ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாகவே அந்த பகுதிகளில் தாக்குதலை தொடர்ந்திருக்கிறார்கள். தைரல் பலா உள்ளிட்ட பல பகுதிகளிலும் தாறுமாறான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி கொண்டே வருகிற நேரத்தில் தான் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய டேங்குகள் மீதும் இஸ்ரேலிய இராணுவத்தின் மீதும் பலகட்ட தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய ஹமாஸினுடைய போராளிகளும் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இன்றைக்கு ஒரு பாரிய தாக்குதல்களுடைய லிஸ்ட் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு எந்த அளவுக்குண்டான தாக்குதல்களை ஹமாஸ் நடத்தி இருக்கிறது, எவ்வளவு ஆச்சரியத்தை அது இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறது என்பதையும் வீடியோக்கள் மூலமாகவும் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக இன்றைய தினம் நடத்தப்பட்ட தாக்குதல்களை பொறுத்தவரையில் சென்ட்ரல் காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் பதினெட்டு அப்பாவி நோயாளிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய நாசர் மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் பதினான்கு அப்பாவிகள் அங்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி தைரல் பலா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் அங்கிருக்கக்கூடிய மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் இன்றைய தினம் மாத்திரம் மூன்று மருத்துவமனைகளை இலக்கு வைத்து தாக்கி இருக்கிறார்கள். அந்த மூன்று மருத்துவமனைகளும் ஆல்ரெடி பலகட்ட தாக்குதல்களை சந்தித்து ஓரளவுக்கு இயங்கக்கூடிய மருத்துவமனைகள். அதன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இன்றைக்கு ஒரு தாக்குதலில் பதினெட்டு பேர், இன்னொரு தாக்குதலில் பதினான்கு பேர், இன்னொரு தாக்குதலில் முப்பது பேர் ஒரே நேரத்தில் ஷஹீதாகி இருக்கிறார்கள் மூன்று மருத்துவமனைகளில். அதே நேரத்தில் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் மொத்தமாக இன்றைக்கு இதுவரைக்கும் நூற்று எழுபது அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை வழங்க வேண்டும், அல்லாஹ் அந்த மக்களுக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும், அல்லாஹ் தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை தொடர்ந்து தவறாமல் கேட்டு வாருங்கள். ஒவ்வொரு நாளும் முப்பது பேர், நாற்பது பேர், ஐம்பது பேர் என்று அவர்களுடைய மரண எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இன்றைக்கு உச்சமாக மீண்டும் நூத்தி எழுபது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பான இடம் என்று அறியப்படக்கூடிய மருத்துவமனைகள் மீதே இலக்கு வைத்து தாக்கிவிட்டு அதுவெல்லாம் ஹமாஸினுடைய பங்கர்கள் என்கிற பச்சை பொய்யான செய்தியை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் சொல்லிக் கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு மாத்திரம் இஸ்ரேலிய ராணுவம் நாற்பத்தி ஐந்து இடங்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்கள் என்கிற செய்திகளில் ஒரு முக்கியமான செய்தியாக வெளிவந்திருப்பதுதான், பல பேர் மண்ணறைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனாசாக்களை அடக்கம் செய்கிற மண்ணறைகளில், கபிரிஸ்தானங்களில் வாழ்வதற்கு இடமில்லை, தங்குவதற்கு இடமில்லை, ஒரு இடமுமே கிடையாது என்று இருக்கிற நிலையில் பல கட்டங்களில் இஸ்ரேல் இங்கிருந்து வெளியேறுங்கள் என்று சொல்லியவுடன் வெளியேறி செல்லுகிற நேரம் வேறு வழியில்லாமல் மையவாடிகளில் ஜனாசாக்களை அடக்குகிற இடங்களில் எல்லாம் நாங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று அழுது புலம்புகிறார்கள் அங்கிருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய சகோதரர்கள். எனக்கு பின்னால் காட்டப்படக்கூடிய காட்சியை நீங்க பார்க்குறீங்க. இன்றைக்கு ஒரு பாடசாலையை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்திய தாக்குதலுடைய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. அந்த இடிபாடுகளுக்கு மத்தியிலே அங்கிருக்கக்கூடிய மக்கள் திரண்டு நிற்கக்கூடிய காட்சிகள் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு விடிவே இல்லையா, இவர்களுக்கு ஒரு சமாதானம் வராதா, நிரந்தர யுத்த நிறுத்தம் வராதா என்கிற ஏக்கம் அவர்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய அனைவர் மீதும் இருந்து வருகிற நிலையில் இன்றைய தினம் இத்தாலியில் மீண்டும் ஒரு சமாதான பேச்சை ஆரம்பிப்பதற்கான முனைப்புகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கத்தாரிலே பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது, கெய்ரோவிலே பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது, இப்படி பல இடங்களிலும் நடத்தப்படுகிறது. மீண்டும் இத்தாலியில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிற நிலையில் இன்னும் அது தொடர்பான உச்சகட்டமான நிலைகள் எதுவும் எட்டப்படாமல் இருக்கிறது. ஆனால் காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தொடர்ந்த தாக்குதல்களை வேகமாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு காசாவிலே அகோரமான மோதல்கள் இருதரப்பிலும் நடந்து வருகிறது. இந்த மாதிரியான மோதல்கள் அவ்வப்போதுதான் நடந்து வரும் என்கிற நிலையில நேற்றும் கடுமையான சண்டை தாலல் ஹவா பகுதிகளில் நடைபெற்று வந்தது. இன்றைக்கும் அதே போன்ற சண்டை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பலஸ்தீனிக் Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய ஆயுத பிரிவாக, இராணுவ பிரிவாக இருக்கக்கூடிய அல் குதுஸ் பிரிகேட் களத்தில் நின்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை இன்றைக்கு கடுமையாக எதிர்கொண்டிருக்கிறது. அது தொடர்பான வீடியோ காட்சிகளும் வெளியாகி இருக்கிற நேரம் இன்றைக்கு நடந்த சண்டைகள் தொடர்பாக I S W, C T P ஆகிய வார் கண்காணிப்பு அமைப்புகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹமாஸும் பலஸ்தீனிய Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய ஆயுத பிரிவாக இருக்கக்கூடிய அல் குதுஸ் பிரிகேடும் இணைந்து தாலல் ஹவா பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக ஸ்னைப்பர் அட்டாக் செய்கிறார்கள். அதே போன்று ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கையெறி குண்டுகளை வீசுவது மட்டுமல்லாமல் அவர்களே தயாரித்த மிகவும் சக்தி வாய்ந்த நிலத்தடி குண்டுகளையும் பயன்படுத்துகிறார்கள். அந்த ஷாவால் என்கிற அந்த ஆயுதத்தை தான் அவங்க சொல்றாங்க. ஒரு பக்கெட் மாதிரி தூக்கிக்கிட்டு போவாங்களே, ஒரு பெரிய சைஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பக்கெட் மாதிரி தோல்ல எல்லாம் வச்சுக்கிட்டு தூக்கிக்கிட்டு போவாங்க. குடம் மாதிரி இருக்கும். அதை கொண்டு போய் பூமியை தோண்டி என்ன பண்ணுவாங்கன்னா வச்சுட்டு வருவாங்க. அதை தாண்டும் போது ரிமோட் கண்ட்ரோல்ல அதை வெடிக்க செய்வாங்க. அந்த ஆயுதம் என்பது பாரிய இழப்பை இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கு கொடுத்து கொண்டு வருகிறது என்கிற நிலையில் தான் தாலல் ஹவா பகுதிகளில் இன்றைக்கும் மூன்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. மெர்காவா டேங்குகள் மூன்றுக்கும் மேல் இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் நெட்சாரிம் காரிடோர் என்று அழைக்கப்படக்கூடிய தெற்கு காசாவையும் வடக்கு காசாவையும் பிரிக்கக்கூடிய பகுதி இருக்கிறது. வடக்கு காசாவுக்கும் தெற்கு காசாவுக்கும் இடையில ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இஸ்ரேல் உருவாக்கிய பிரிவினை கோடுதான் இந்த நெட்சாரிம் காரிடோர். இந்த நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இஸ்ரேலுடைய வெப்பன் சப்ளை டிவிஷன் அங்குதான் இருக்கிறது. அதை நோக்கியும் இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய படைகளை நோக்கி ஷெல் தாக்குதல்களும் அஸ்கலோனை நோக்கி சரமாரியான ராக்கெட் தாக்குதல்களும் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது என்கிறது சிடிபி ஐஎஸ்டபிள்யூ ஆகிய வார் கண்காணிப்பு அமைப்புகள். இதே நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியல் ஒரு நீண்ட பட்டியலாக இருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு வீடியோக்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் இஸ்ரேலுடைய ஒரு மிக பிரம்மாண்டமான ஹெலிகாப்டர் சாம் செவன் என்கிற சீனாவினுடைய ஆயுதத்தை கொண்டு, சீனாவினுடைய தயாரிப்பால் உருவாக்கப்பட்ட ஆயுதத்தை கொண்டு முழுமையாக சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அது வீழ்த்தப்படுகிற காட்சியும் துல்லியமாக படம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கு தாலல் ஹவா பகுதிகளில் தான் நேருக்கு நேரான சண்டை வீரியம் எடுத்து உச்சகட்டமாக நடந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக நிறைய வெஹிக்கிள்ஸ் மேல அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. மெர்காவா டேங்கை தாண்டி இன்றைய தினம் இஸ்ரேலிய ராணுவத்தை ஏற்றிக்கொண்டு வரக்கூடிய லாரிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாலல் ஹவா பகுதிகளில் மூன்று லாரிகள் ராணுவ வெஹிக்கிள்ஸ் மேல அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வெஹிக்கிள்ல குறைந்தது இருபது பேர் இருப்பார்கள். பத்து பேர் என்று வைத்தாலும் முப்பது பேர் அந்த இடத்திலேயே செத்திருப்பாங்க. இருபது பேர் என்று வைத்துக் கொண்டால் ஒரே நேரத்தில் அறுபது பேர் அந்த இடத்திலே கபருக்குள் சென்றிருப்பார்கள் என்கிற அளவுக்கு இன்றைக்கு அவர்களுடைய ராணுவ வெஹிக்கிள்ஸ் இலக்கு வைத்து தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்னொரு இடத்தில் தனியாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் உள்ளே நுழைந்து கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது கையெறி குண்டுகள் வீசப்பட்டு அதன் மூலமாகவும் அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை கஸ்ஸாம் பிரிகேட் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. அதே மாதிரி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, ஹான் யூனுஸ் பகுதிகளில், கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய உளவு பணிகளை மேற்கொண்டு வந்த மிக முக்கியமான இஓ மேக்ஸ் என்கிற ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் இன்றைக்கு நடத்திய தாக்குதலுடைய மேலும் ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, தாலல் ஹவா பகுதிகளில் இயந்திர துப்பாக்கிகள் மூலமாகவும் கையெறி குண்டுகளை பயன்படுத்தியும் பல இஸ்ரேலிய வீரர்களை கொன்றிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதிலே எண்ணிக்கை குறிப்பிட முடியாத அளவுக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று நூற்றி பதினான்கு மில்லிமீட்டர் குறுகிய தூர ரஜூம் வகை ராக்கெட்டுகளை கொண்டு நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கட்டளை மையத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல தாலல் ஹவா பகுதிகளில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ராணுவ பணியாளர்களை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கேரியர்கள் மீது இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று அதே தாலல் ஹவா பகுதிகளிலையும் சென்ட்ரல் காசா பகுதிகளிலையும் இன்றைய தினம் ஷெல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் ஜூரல் தீக் என்கிற பகுதிகளிலையும் இன்றைக்கு பாரிய ஷெல் தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிற அதே நேரம் தாலல் ஹவா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். பத்து பேர் கொண்ட படைப்பிரிவு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது, கொத்தாக சிக்கி இருக்கிறாங்க. அதனுடைய வீடியோவை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதை நம்ம பார்க்கவும் முடியும், பின்னால் நம்ம அதை காட்ட இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக இன்றைய தினம் தாலல் ஹவா பகுதிகளில் மேலதிகமாக இன்னும் ஒரு மெர்காவா டேங்கை அளித்ததாக சொல்லியிருக்கிறார்கள். மொத்தமாக நான்கு மெர்காவா டேங்குகள் இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கான் யூனுசுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய பானி சுலைஹா பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கட்டளை மையத்தின் மீது ஷெல் தாக்குதல்கள் நடத்தியதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று அல் கராரா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது ஷெல் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற நிலையில இன்றைக்கு தியாகி உமர் அல் காசிம் என்கிற படைப்பிரிவினுடைய செய்தி தொடர்பாளர் அபு ஹாலித், அதாவது கசாம் பிரிகேடினுடைய செய்தி தொடர்பாளர் நமக்கெல்லாம் தெரியும் அபு உபைதா, அதே போன்று அபு ஹம்சா என்கிறவர் அல் குதுஸ் பிரிகேடினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கிறாரே. தியாகி உமர் அல் காசிம் என்கிற படைப்பிரிவினுடைய பிரிகேடினுடைய செய்தி தொடர்பாளர் ஊடக பேச்சாளராக இருப்பவர் அபு ஹாலித் என்கிறவர். இந்த அபு ஹாலித் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அல் குதுஸ் பிரிகேடோட இணைஞ்சு நாங்க நடத்திய சண்டையில் அல் சுல்தான் பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவத்தை ஏற்றிக்கொண்டு வரக்கூடிய ஒரு வெஹிக்கிள், ஒரு லாரியை அழித்திருக்கிறோம் என்கிறார்கள். இது இன்றைக்கு அளிக்கப்பட்ட மூன்றாவது இராணுவ வெஹிக்கிளாக இருக்கிறது. உள்ளே பத்து பேர் என்று வைத்தாலும் நான் ஏற்கனவே சொன்னது போல இப்பொழுது முப்பது பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள். இருபது இருபத்தி ஐந்து பேர் அளவுக்கு அதிலே வர முடியும் என்று சொல்லப்படுகிறது. இருபது பேர் என்று வைத்துக் கொண்டாலும் மூன்று லாரிகளில் மொத்தமாக அறுபது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற எண்ணிக்கை வந்துவிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அல் கராரா பகுதிகளில் நாங்கள் நடத்திய தாக்குதல்களில் நிறைய மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு நிறையவே இழப்புகளை கொடுத்திருக்கிறோம் என்றும் அந்த படைப்பிரிவும் சொல்லி இருக்கிறது. இப்படி பலவிதமான அட்டாக்குகளை அவர்கள் அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான இரண்டு வீடியோக்களை நாம் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் யார் யார் எந்தெந்த இடத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்கிறத அவங்க காட்டுவாங்க, நீங்க பார்க்கலாம். உதாரணமாக இது கேமரா ஒன், முதலாவது கேமராவில் அவங்க காட்டுறாங்க. இந்த பகுதிகளில் மூணு பேர், இங்க ரெண்டு பேர், இங்க நாலு பேர் இருக்கிறதா காட்டுறாங்க. இன்னும் அந்த எண்ணிக்கை கூடு நீங்க பார்க்கலாம். கேமரா பூமியோட சேர்த்த மாதிரி வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இங்க நின்று, ஏன்னா அவங்களோட சூழ நின்று எல்லாம் தெளிவாக தெரிகிறது. ஆனா இவ்வளவு இஸ்ரேல் ராணுவம்னா எப்படி தெரியுமா, அப்படி மேலே ஒரு குருவி வந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, நீங்க மூச்சு விட்டாலும் தெரியும், அப்படி அந்த அந்த வேவ்ஸ் எல்லாம் வச்சு அப்படி கண்டுபிடிச்சிருவாங்களாம், நட்டமாட முடியாது. இப்படியெல்லாம் இஸ்ரேல் ராணுவத்தை பத்தி பில்டப் பேசிக்கிட்டு திரிஞ்ச இந்த குரூப் இருக்குதுல்ல, அந்த குரூப் இதைத்தான் பார்க்கணும். இங்க பாருங்க, இவர்கள் ஒரு கேமரா வச்சிருக்கிறாங்கிறதே தெரியாத கூறுகட்ட குரூப்பு. இந்த பாருங்க, ஒரு நாயும் நிற்குது, அதையும் அவங்க அதில் காட்டுறாங்க. என்னன்னு கேட்டால் யார் யார் நிற்கிறாங்கன்றதை காட்டும் போது ஒரு நாயும் இருக்கிறது, இந்த இடத்துல ஒரு நாய் நிற்குது, அதுதான் காட்டுறாங்க. நீங்கள் கூர்ந்து இதை ஜூம் பண்ணி பார்த்தால் தெரியும், இந்த இடத்துல ஒரு நாய் நிற்குது, நாயை எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த நாய் தெளிவாக தெரிகிறது, இங்கே பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காட்டுவாங்க அடுத்தடுத்தா யார் வர்றாங்க. மூன்றாவது ஆள் வந்துட்டான், மூன்றாவது ஆள் ஷூக்கு பக்கத்தில் பூமியிலே வச்சிருக்கிறாங்க. நான்காவது ஆள் வந்திருக்கிறாரு, நாலாவது ஆள் கூட கூட அவங்க காட்டிக்கிட்டே இருப்பாங்க இருப்பாங்க. நான்காவது நபர் உள்ளே நுழைந்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்துக்கிறங்க, இந்த பகுதி இந்த அஞ்சாவது ஆள் இந்த இடத்துல நிற்கிறான். ஐந்தாவது நபரை இனம் காண்கிறார்கள் ஒரு வீட்டுக்குள்ள. நான் வந்து வீட்டுக்குள்ள நின்றுக்கிட்டு தேடுறாங்களாம் ஹமாஸ் எங்க இருக்கிறாங்க. இவ்வளவு கேமரா வச்சுக்கிட்டு அட்டாக் பண்றான், அது கண்டுபிடிக்க முடியல. ஐந்தாவது ஆள் வந்திருக்கிறாங்க. இப்ப அடுத்த ஆறாவது ஆள் இந்த இடத்துல நிக்கிறான் பாருங்க. புதிதாக வந்த ஆறாவது ஆள் வந்து நிக்கிறான், அதை காட்டுறாங்க. அதை நீங்க பார்க்கலாம். ஆறாவது நபர். அடுத்து ஏழாவது ஆள் வர்றான் பாருங்க. சாகரத்துக்குன்னே உள்ள பூந்துக்கிட்டு வர்றாங்க. ஏழாவது ஆள் உள்ள வந்தான். ஒரு உடஞ்ச ஒரு ஒரு இடம், ஒரு கட்டடத்துல ஒரு பகுதி உடஞ்சிருக்கு, அதுக்காக தான் உள்ள நுழையிறாங்க. எட்டாவது ஆள் வரான் பாருங்க அந்த இடத்தால. அதுக்காக இந்த கேமரா நகருது சம்திங். இது வேற எதுலையாவது அவங்க செட் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒன்பதாவது ஆள் உள்ள நுழையிறான். இந்த ஏரியா நல்லா கிளியரா தெரிஞ்சு இப்ப கேமரா நகர்ந்து இருக்கு பாருங்க. எதுல இவங்க செட் பண்ணிருக்கிறாங்கன்னு தெரியல, ஆனா பூமி மட்டத்தில் வச்சு செட் பண்ணிருக்கிறாங்க. ஒன்பதாவது ஆள் உள்ள வர்றான் பாருங்க. இந்தா வந்திருக்கிறான் உள்ள, இந்தா வர்றாங்க, இந்த பூந்துக்கிட்டு வர்றாங்களே உள்ள. பத்தாவது ஜன்னல் ஜன்னலால வர்ற மாதிரி அதுக்கால வர்றான் பாருங்க. பத்தாவது ஆள் வரான். பத்து பேரு ஒரு நாய். இவங்க எல்லாம் உள்ள வந்திருக்காங்களா? இப்ப உள்ள என்ன நடக்குதுங்கிறத தான் காட்டுறாங்க. சிலதை உங்களுக்கு காட்ட முடியும். இப்ப இதில் இதெல்லாம் காட்டலாம். மறைச்சு பங்கருக்குள்ள இருக்கிறாங்க பாருங்க. அவங்களோட பங்கருக்குள்ள இருந்து அதை ஆப்ரேட் பண்ற அந்த மெத்தட் தான் அவங்க காட்டுறாங்க. இழுத்துக்கிட்டு வர்றது, பங்கருக்குள்ள இருந்து எப்படி அவர்களை இலக்கு வைக்கிறார்கள் என்பதைத்தான் அவங்க காட்டுறாங்க. இதுல நீங்க பார்க்க முடியும். இந்த பாருங்க, அந்த அவங்க திரும்ப இன்னும் உள்ள வர்றதையும் காட்டுறாங்க. இந்த வர்றாங்களா, இங்க ஒரு கேமரா வச்சிருக்காங்க, அது கூட தெரியல பாருங்க. இந்த ரெண்டாவது ஆளும் வந்துட்டு அந்த ஏரியாவுக்கு அது கார்பெட் ஒன்று இருக்குது, அந்த கார்பெட்டை இழுத்து போடுறாங்க பாருங்க. இவ்வளவு எல்லாம் பண்றாங்க. இதுக்கு பிறகு அத்தனை பேரும் நல்லபடியா கபருக்குள்ள போய் சேர்ந்தாங்கங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்காங்கன்னா நியூஸை வெளியிட்டிருக்காங்க. ஒரே இடத்துல பத்து பேரை கபருக்குள்ள அனுப்பியிருக்கிறாங்க. அந்த அட்டாக் இன்றைக்கு துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்டாக் நடத்துறாங்க. இது ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அது அந்த முக்கோண வடிவத்தில் இருக்குது பாருங்க, அதை காட்டுறாங்க. அவங்களுடைய அந்த அடையாளமே அந்த வடிவத்தில் இருக்கும், அதுக்காக அதை காட்டுறாங்க. இங்க பாருங்க, மெர்காவா டேங்க் ஒன்று காலி செய்யப்படுகிறது, அடித்து தூக்குகிறார்கள், அதனுடைய காட்சியை போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது மெர்காவா டேங்க் அடையாளம் காட்டுறாங்க, அந்த டேங்க் மேலேயும் அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. இது அவங்க சவுண்டோட, நமக்கு சவுண்டோட இதில் போட முடியாது, சவுண்டோட தான் அவங்க வெளியிட்டிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மெர்காவா டேங்க் காலி செய்யப்படுகிறது. அதே மாதிரி இதில் பாருங்க, இங்க பாருங்க, ஆசாமிகள் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் ராணுவம் ஒரு கட்டிடத்துக்கு கீழே நிற்கிறத ஜூம் பண்ணி காட்டுறாங்க. இங்க பாருங்க, தேடிக்கிட்டு இருக்காங்களாம் நின்றுக்கிட்டு, எங்க நிற்கிறாங்க. இவங்க போறாங்க, இவங்க சைலண்டா மேலே போறாங்க, அவன் கீழே நிற்கிறான். மேலே போய் கரெக்டாக இலக்கு வைக்கிறாங்க. இலக்கு வச்சு அட்டாக் பண்ணக்கூடிய காட்சியை தான் அவங்க காட்டுறாங்க. இதில் நீங்கள் பார்க்க முடியும். மேலே இருந்து இங்கே பாருங்க, இந்தா நிற்கிறாங்க, நிற்கிறத காட்டுறாங்க. அத்தனை பேருமே காலி. அவர்கள் நிற்கக்கூடிய அத்தனை பேரும் காலியாகிற விதமாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ரெண்டு தரப்புக்கும் இடையில சண்டை நடக்க முடியாத அளவுக்கு அவங்கள அவங்க எதிர்பார்க்காத விதத்தில் அவர்கள் மீது அட்டாக் பண்ணுகிறார்கள், பண்ணி அவர்களை அழித்து விடுகிறார்கள். அந்த காட்சியை தான் அவங்க காட்டியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நீங்கள் பாருங்க, ஹெலிகாப்டர் மேலே இந்த சாம் செவன் வகை ஆயுதத்தினூடாக, இது வந்து சைனாவினுடைய வெப்பன் என்று சொல்லப்படுகிறது. இங்க பாருங்க, பெரிய அவர்களுடைய மிக பிரம்மாண்டமான ஹெலிகாப்டர் போய்கொண்டிருக்கிறது. அந்த ஹெலிகாப்டர் மேலே இங்கே இருந்து அவர் அட்டாக் பண்ணக்கூடிய காட்சி அவங்க போட்டிருக்கிறாங்க.
ஹெலிகாப்டர் மேல துல்லியமாக அது போய் தாக்குற காட்சி அவங்க இந்த இந்த வீடியோல போட்டிருப்பாங்க. இப்படி இன்றைக்கு ஹெலிகாப்டரை அழித்திருக்கிறார்கள், நான்கு மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறார்கள், மூன்று ஆட்களை ஏற்றிக்கொண்டு வந்த இஸ்ரேல் இராணுவத்தை ஏற்றிக்கொண்டு வந்த பிரம்மாண்ட லாரிகள் எரிக்கப்பட்ட அதாவது அழிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி இரண்டு இடங்களில் மிக பிரம்மாண்டமான இஸ்ரேலுடைய பத்து பேர் கொண்ட படைப்பிரிவுகள் அழிக்கப்பட்டிருக்க அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்திருக்கீங்க. தொடர்ந்து அங்கே அவர்கள் பொதுமக்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள். ஆனால் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தாத கஸ்ஸாம் பிரிகேடும் அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் படைப்பிரிவும் இஸ்ரேலிய இராணுவத்தோடு மாத்திரம் நேருக்கு நேர் மோதிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் மிக முக்கியமான பல இஸ்ரேலுடைய பகுதிகள் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய மிஸ்காவ் ஆம் என்கிற இராணுவ தளத்தின் மீது நேரடி ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் ராணுவ தளத்தில் இஸ்ரேலுடைய உளவு தொடர்பான அனைத்து பகுதிகளும் அழிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஜார்தா மலை பகுதிகளில் இருந்த இஸ்ரேல் ராணுவத்தினுடைய ராணுவ நிலைகள் மீது இன்றைக்கு பாரிய ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறார். அதே நேரம் இஃப்தா பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தின் மீது இன்றைக்கு பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று கிட்டத்தட்ட மூன்று ராணுவ கேம்ப் மேலே பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது ஹெஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் சற்று முன்னால் வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், அநேகமாக இந்த வீடியோவை நீங்க பார்க்கிற நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுக்கும், அதாவது லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பாரிய நேருக்கு நேர் யுத்தம் ஆரம்பித்து விடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது பற்றிய முழுமையான செய்திகளை நம்ம உங்களோட பகிர்ந்து கொள்வோம் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் ஏன் அது நடக்கப் போகிறது என்பதை பொறுத்தவரையில் சற்று முன்னால் வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்ல இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட்ல விளையாடி கொண்டிருந்த மாணவர்கள் மீது தாக்குதலை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேல். ஹிஸ்புல்லாக்கள் அதை மறுக்கிறாங்க, நாங்க செய்யலன்னு சொல்றாங்க. அதிலும் குறிப்பாக இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா மஜிதல் ஷம்ஸ் என்கிற பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. மஜிதல் ஷம்ஸ் என்கிறது சிறுவர்கள் விளையாடக்கூடிய ஒரு கிரவுண்ட் பகுதி, இதுதான் அந்த கிரவுண்டு. இங்க நடத்தப்பட்ட தாக்குதல்களை இதுவரைக்கும் பத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில முப்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் இந்த பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். முப்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தால் பத்து பேர் கொல்லப்படுவார்கள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கணக்கீடாக இருக்கிறது. ஒரு ராக்கெட்டுக்கு ஒருத்தர் வச்சாலே முப்பது பேர் கொல்லப்பட்டிருக்கணும். ஆனா முப்பது ராக்கெட் ஏவப்பட்டது, பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறதாக சொல்லி இருக்கிறாங்க. இந்த புகைப்படம் இஸ்ரேலி டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தை தான் நம்ம போட்டிருக்கிறோம். இதுல எந்த பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டது என்பதை அவர்கள் சொல்லவில்லை. எது எப்படி போனாலும் இந்த மஜிதல் ஷம்ஸ் மீதான தாக்குதலை நாங்கள் நடத்தவில்லை என்று மிக தெளிவாக ஹிஸ்புல்லாக்களுடைய அதாவது செய்தி அதிகாரியாக இருக்கக்கூடிய முகமது அஃபீஃபி என்கிறவர் சற்று முன்னால் மிக துல்லியமாகவே அறிவித்து விட்டார். இப்ப என்ன நம்ம பார்க்க வேண்டி இருக்குதுன்னு கேட்டா, மஜிதல் ஷம்ஸ் மீது உண்மையில் தாக்குதல் நடத்தியது யார்? தாக்குதல் நடத்தி இருந்தால் ஹெஸ்புல்லாக்கள் ஏன் மறுக்கிறார்கள் என்கிற இரண்டு கேள்விகள் இருக்கிறது. ஹெஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில ஹெஸ்புல்லாக்களாக இருந்தாலும் சரி, ஹமாஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, ஒரு தாக்குதல் அவங்க நடத்திட்டாங்கன்னா அது நாங்க தான் நடத்தினோம் என்று பகிரங்கமாக ஒப்புக்கொள்வார்கள். ஏன் ஒப்புக்கொள்வாங்கன்னு சொன்னா, அதை அவங்க ஒப்புக்கொண்டாங்கன்னா தான் அவங்க எதிரி படையப்படுவான், அதுக்காகத்தானே தாக்குதலை நடத்துறது. ஆனா இத்தனை நாள் நடத்தப்பட்ட தாக்குதல்கள்ல நாங்க இதை நடத்தினோம் இதை நடத்தினோம்னு சொல்லி இஸ்ரேலே சொல்லலைன்னா கூட நாங்க தான் நடத்தினோம்னு திரும்ப திரும்ப அறிவிச்சு வர்றவங்க தான் ஹிஸ்புல்லாக்கள். ஆனால் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த மஜிதல் ஷம்ஸ் கிரவுண்ட்ல நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலை நாங்க நடத்தல என்று டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. என்னன்னு கேட்டா, இத்தனை நாள் நடத்தப்பட்ட தாக்குதல்களை எங்கேயுமே அவங்க பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்கியதாக எந்த செய்திகளும் கிடையாது. இப்ப நீங்க பார்க்கலாம், காசாவில் நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்று நம்ம முப்பத்தொன்பதாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். டெய்லி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? இதே நேரத்தில் இஸ்ரேலுக்குள்ள ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதலால ரெண்டாயிரம் பேர் செத்திருக்கிறாங்க பொதுமக்கள் என்று எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா? அப்படி கேள்விப்பட மாட்டீங்க. அதே நேரத்தில் ஹமாஸ் அடிச்சாங்க, ரெண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டுட்டாங்க அப்படி கேள்விப்பட்டீங்கன்னா அப்படி கேள்விப்பட மாட்டீங்க. காரணம் என்னன்னு கேட்டால், ஹமாஸ் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் பொதுமக்களை நோக்கி தாக்குதல் நடத்துவது இல்லை. அவர்கள் அதை வளமை மார்க்கத்தில் தடைங்கிறதுனால இவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இராணுவத்துக்கு, அதாவது மிலிட்ரி டு மிலிட்ரி, இராணுவத்தோடு தான் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சண்டையிடுவார்கள். இவ்வளவு நாளாக ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி வருகிற தாக்குதல் எல்லாமே இராணுவ கேம்புகளை இலக்கு வச்சு தான் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டா, முப்பது ராக்கெட் ஏவப்பட்டதாகவும் அந்த தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வருகிறது. ஆனா அதை நாங்க பண்ணல அப்படின்றாங்க. பண்ணி இருந்தாங்கன்னா நாங்க தான் செஞ்சோம்னு சொல்லி ஹிஸ்புல்லாக்கள் ஒப்புக்கொள்வார்கள். ஆனா இதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். ஏன் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள்னா அவங்க செய்யலைங்கிறதுனால மறுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இதை ஹிஸ்புல்லாக்கள் செய்ததாக இஸ்ரேல் சொல்லுகிறது என்பதை பொறுத்தவரையில், இந்த தாக்குதல் ஹிஸ்புல்லாக்கள் செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக இஸ்ரேலிய ராணுவம் தான் தங்களுடைய மக்கள் மீது தாக்கி இருக்க வேண்டும். எதுக்காக தாக்கி இருக்கலாம்? நாள் நேருக்கு நேரான ஹிஸ்புல்லாக்களோடு ஒரு சண்டைக்கு இஸ்ரேல் தயாராகி விட்டது என்று அர்த்தமாகிவிடும். அமெரிக்காவுக்கு போய் வந்திருக்கார் ஆசாமி. உள்நாட்டுக்குள்ள பெரிய குழப்பமாக இருக்குது. தேர்தல் நடத்துங்கிறாங்க. தேர்தல் நடத்தப்படுறது மட்டுமல்லாம இந்த ஹிஸ்புல்லாக்கள் மீதான தாக்குதல்களும் காசா மீதான தாக்குதல்களும் தான் அமெரிக்கா தேர்தலுடைய மிக முக்கியமான கருப்பொருளாக மாறி இருக்குது. எனவே தங்களுடைய இழப்பை சமாளிக்க, தாங்கள் வீழ்ச்சி அடைந்ததை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு, நாங்கள் அடிக்கிறோம் பார்த்தீங்களா என்று காட்டுறதுக்கு என்ன செய்யலாம்னு கேட்டா, இதை காரணமாக ஆக்கி கொண்டு லெபனானுக்குள்ள புகுந்து பொதுமக்கள் இருக்கிற பகுதிகளில் விமான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்த வாய்ப்பு இருக்கு. சில நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நடத்துறானான்னு தெரியல, இனிமே தான் அந்த செய்திகள் வரும். இனிமேல் அப்படி நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதை காரணம் காட்டி எப்படி ஹொதைதா துறைமுகத்தில் இருந்த ஹூதிகளுடைய அந்த துறைமுக பகுதிகளுக்கு இருபது விமானத்தை அனுப்பி தாக்குதல் நடத்தினானோ அது மாதிரி என்ன பண்ண வாய்ப்பு இருக்குன்னு கேட்டா, பொதுமக்கள் இருக்கிற பகுதிகளை நோக்கி இஸ்ரேல் லெபனானுக்குள்ள தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கிறது. எப்படி போனாலும் நேருக்கு நேரான ஒரு யுத்தம் ஹிஸ்புல்லாக்களோடு ஏற்பட்டால் கண்டிப்பாக நாங்கள் இஸ்ரேலுக்கு வரலாறு காணாத பதிலடியை தருவோம் என்று ஆல்ரெடி ஹிஸ்புல்லாக்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே இந்த செய்தி வெளிவந்ததோட அல் ஜசீராவினுடைய மர்வான் பிஷாரா போன்ற மிக பிரபலமான ஆய்வாளர்கள் உடனடியாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இதுதான் இஸ்ரேல் அதே போன்று லெபனானுக்கு இடையிலான மிக பாரிய யுத்தத்தின் மையப்புள்ளியாக இருக்க போகிறது என்று பல பேரும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி ஒரு யுத்தம் நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. ஏனென்றால் பொதுமக்கள் மீது தாறுமாறான இனப்படுகொலையை இஸ்ரேலிய அரசாங்கம் செய்யும். இதே நேரத்தில் அப்படி எங்கள் பொதுமக்கள் மீது நீங்கள் தாக்குதல் நடத்தினால் நாங்களும் கண்டிப்பாக ரெட் லைனை தாண்டுவோம், பொதுமக்கள் மீது அட்டாக் பண்ணுவோம் என்கிற விதமாக ரெட் லைனை தாண்டுவோம் என்று சொன்ன ஒரு வார்த்தையினூடாக ஆல்ரெடி ஹிஸ்புல்லாக்களுடைய பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ருல்லா எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இப்படியான யுத்தங்கள் எப்படியாவது நிறுத்தப்பட வேண்டும், நிறுத்தப்பட்டு பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டாலே இது அத்தனை முடிவுக்கு வந்துவிடும் என்று அத்தனை பேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் திரும்ப திரும்ப அதான் சொல்றாங்க, பாலஸ்தீனை கொடுத்துருங்க, நாங்க உங்களோட சண்டைக்கு வர மாட்டோம், எங்களுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே நேரத்தில் ஹூதிகளும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. இன்றைக்கு இப்படி ஒரு சம்பவமும் நடந்திருக்கிறது என்பது வெளியாகி இருக்கிறது. வல்ல ரஹ்மான் தான் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நிம்மதி அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்துன் நாசிலாவை மறவாமல் ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள். தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய அரசு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு அனைவரும் அமைதியான நாட்டிலே அமைதியான உலகிலே அமைதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.